அன்னை சாரதையின் அன்பு செல்வியரே, செல்வர்களே, மே 5 சித்திரை 22. பண்பு. புண்ணியா, உனக்கு நான் சாத்தும் பண்பு மாலையில் என்னுடைய ஒவ்வொரு எண்ணமும் செயலும் நன்மலராக அமைவதாகுக. ஓராண்டு என்பது ஒருமிக்க நமக்கு வந்து அமைவதில்லை. நொடிப்பொழுது நொடிப்பொழுதாக அது நேர்ந்து கொண்டு போகிறது. பெரியோரிடத்து பொலியும் பண்பு திடீரென்று உண்டானது அன்று. அப்போதைக்கு அப்போது ஆற்றிய அற்ப கடமையை அவர்கள் பண்புடன் புரிந்தார்கள். பட்சமாய் இருத்தல், தொண்டு புரிதல், நேர்மையாக நடந்து கொள்ளுதல் ஆகியவைகளை அவர்கள் ஓயாது செய்து வந்தனர். அங்கனம் அவர்கள் பண்பே வடிவெடுத்தவர் ஆயினர். எண்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. திருக்குறள். பண்பு மாலை சாத்தணுமா? இறைவனுக்கு நாம் சாற்றக்கூடிய மாலை எப்படிப்பட்டது? புண்ணியா, உனக்கு நான் சாத்தும் பண்பு மாலையில் என்னுடைய ஒவ்வொரு எண்ணமும் செயலும் நன்மலராக அமைவதாகுக என்ற ஒரு பிரார்த்தனையோடு துவக்குகிறார் இந்த சிந்தனை சுவாமிஜி. புண்ணியா, நலனே வடிவெடுத்த இறைவா, இறைவனை நாம் போற்றி வணங்குவதற்கு அடையாளமாக மாலை அணிவிக்கின்றோம். பூஜையில புஷ்பம் சாத்துவது ஒரு முக்கியமான பகுதி. அப்படி மாலை சாத்தும் பொழுது எப்படிப்பட்ட மாலை அணிவிக்க வேண்டும்? தாயுமானவர் இறைவன்கிட்ட கேட்கிறார், ரொம்ப உரிமையோடு கேட்கிறார். இறைவா, உனக்கு நான் மாலை சார்த்த போகிறேன், எத்தகைய மாலை உனக்கு வேண்டும்? நா வழுத்தும் சொல் மலரோ, நாள் உதிக்கும் பொன்மலரோ, தேவை உனக்கு என்ன என்று செப்பாய். உனக்கு என்ன தேவை சொல்லு. என்னுடைய நாக்கிலிருந்து உதிக்கின்ற சொற்களை கொண்டு கட்டப்பட்ட பாமாலை உனக்கு நான் அணிவிக்கவா, அல்லது தினந்தோறும் மலர்கின்ற பூக்களை கொண்டு கட்டப்பட்ட பூமாலை அணிவிக்கவா? எதை நீ விரும்புகின்றாய் என்று கேட்கிறார். இப்போ இங்க சுவாமிஜி இந்த ரெண்டு மாலையும் தவிர வேறொரு மாலையை கொடுக்கிறேன்னு சொல்றார். அது என்ன மாலை? பண்பு மாலை. என்ன பண்பு மாலை? என்னிடம் அமைந்துள்ள நற்குணங்கள் என்கின்றவற்றை தொடுத்து எடுத்த மாலையை உனக்கு சாத்துகின்றேன், அணிவிக்கின்றேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்மை நாம் பண்பு உடையவராக ஆக்கிக் கொள்வதே சரியான இறை வழிபாடு. அந்த பண்பு மாலையில என்ன பூக்களை வைக்கணும்? ஒவ்வொரு எண்ணமும் செயலும் நன்மலராக அமைவதாகுக. என்னுடைய உள்ளத்தில் எழுகின்ற ஒவ்வொரு எண்ணமும், என் வாக்கில் வருகின்ற ஒவ்வொரு சொல்லும், என் உடலால் செய்யப்படுகின்ற ஒவ்வொரு செயலும், இதெல்லாம் தொடுத்து எடுத்தால் என்னுடைய பண்பு அமைந்து விடுகிறது. இதுதான் ரகசியம். ஒரு மனிதனுடைய பண்பு குணம் என்பது எதில் இருக்கிறது? அவனுடைய எண்ணத்தில். அது எத்தகைய சொல்லாக வடிவெடுக்கிறது, எத்தகைய செயலாக வெளிப்படுகிறது, இது மூணு சேர்ந்துதான் அவனுடைய பண்பு.
அந்த பண்பை உனக்கு சார்த்தணும்னு சொன்னா இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய எதுவும் நல்லதா இருக்கணும், சிறந்ததா இருக்கணும், உயர்ந்ததா இருக்கணும். அப்போ நான் சாத்துகின்ற இந்த பண்பு மாலையில் உள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு பூவாகிய எண்ணமும் செயலும் நல்லதா இருக்கணும். அதுக்கு நீ அருள் புரி என்று முதல்ல பிரார்த்தனை பண்ணிக் கொள்கின்றார். ஓராண்டு என்பது ஒருமிக்க நமக்கு வந்து அமைவதில்லை, நொடிப்பொழுது நொடிப்பொழுதாக அது நேர்ந்து கொண்டு போகிறது. சுவாமிஜி இங்க ஒரு கருத்தை முன்வைக்கிறார். என்ன கருத்து? இப்போ விகாரி தமிழ் புத்தாண்டு பிறந்திருக்கிறதுன்னு சொல்றோம். அது 12 மாதங்கள் உடைய இந்த ஆண்டு என்பது மொத்தம் உனக்கு வருஷ பிறப்பன்னைக்கே 12 மாசமும் கிடைச்சிச்சான்னா இல்ல, ஒவ்வொரு நொடிப்பொழுது நொடிப்பொழுதாகத்தான் அது நேருகிறது. ஒரு வருஷங்கிறது 12 மாசம், 12 மாசமும் ஒண்ணு போல ஒரே சமயத்துல வந்து விடுவதில்லை. சரி, ஒவ்வொரு மாசமா வருது. ஒரு மாசம் முழுசா வந்துடுறது இல்லை, அது 30 நாள் இருக்கு, ஒவ்வொரு நாளா வருகிறது. ஒரு நாள் என்பது முழுசா அப்படியே வந்து விடுவதில்லை, ஒரு ஒரு மணியா வருது. 24 மணி நேரம் சேர்ந்தது ஒரு நாள், ஒவ்வொரு மணி நேரமா கிடைக்கிறது. ஒவ்வொரு மணி நேரமும் அப்படியே மொத்தமா கிடைக்கிறது இல்ல, 60 நிமிஷமா ஒவ்வொரு நிமிஷமா கிடைக்கிறது. ஒரு நிமிஷமும் அப்படியே மொத்தமா கிடைக்கிறது இல்ல, 60 நொடிகள் சேர்ந்தது ஒரு நிமிஷம், ஒரு ஒரு நொடியாக வந்து கொண்டிருக்கிறது. இப்போ காலம் என்பது எப்படி நம் கைவசமாகிறது? ஒரு நொடிப்பொழுதாக அது கிடைக்கின்றது. இது நொடிப்பொழுதுதானே, இது கொஞ்சம் தானேன்னு சொல்லி நேரத்தை வீணாக்காமல் ஒவ்வொரு நொடியிலும் வீணாக்காது முறையாக சிறந்த நல்ல கருமம், தேவையான கருமத்தை செய்து வந்தோம் என்று சொன்னால் அந்த நொடிப்பொழுதை சரியாக பயன்படுத்திவிட்டோம். இப்படி ஒவ்வொரு நொடியிலும் முறையாக செய்து வந்தால் நம் வாழ்க்கை முழுவதும் நற்காரியங்கள் நிரம்பியது ஆகிவிடும். அதனால நாம என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா, மொத்தமா உனக்கு காலம்ங்கிறது ஒண்ணு போல வந்து விட போவதில்லை. இப்போது உன் கண் முன்னால் இருக்கக்கூடிய ஒரு நொடியை, ஒரு செகண்ட், அதை நீ சரியாக நொடின கையை இப்படி சுடக்கிறோம்ல, அந்த சுடக்கிற நேரம், ஒரு நொடியை சரியாக பயன்படுத்தணும். நொடிப்பொழுது நொடிப்பொழுதாக அது நேர்ந்து கொண்டு போகிறது. இப்போ இந்த பண்புன்னு சொல்றோம் இல்லையா, இந்த பண்பு எப்படிப்பட்டது? பெரியோரிடத்து பொலியும் பண்பு திடீரென்று உண்டானது அன்று. ஒருத்தர் மகான், எல்லாரும் அவர் ரொம்ப பெரியவர் நல்லவன் சொல்றாங்க. அவருடைய குணங்களை நம்ம கவனிச்சு பார்த்தா அது உண்மையிலேயே நல்லா தான் இருக்கு. அவர் பெரிய சான்றோர் தான். அப்போ எப்படி அவர் சான்றோர் ஆனார்? உடனே ஒரே நாள்ல திடீர்னு அவர் சான்றோர் ஆகிவிடவில்லை. வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு கணமும் அவர் நல்ல எண்ணம், நல்ல சொற்கள், நல்ல செயல்கள் இவற்றிலேயே ஈடுபட்டு வந்தார். அதைத்தான் இங்க சுவாமிஜி சொல்றாங்க, பெரியோரிடத்து பொலியும் பண்பு திடீரென்று உண்டானது அன்று. அப்ப எப்ப உண்டானது, எப்படி உண்டானது? அப்போதைக்கு அப்போது ஆற்றிய அற்ப கடமையை அவர்கள் பண்புடன் புரிந்தார்கள். அந்தந்த நேரத்துல என்ன கடமை வருதோ, செய்ய வேண்டியது வருகிறதோ அதை சரியா செஞ்சாங்க. அது அந்த நேரத்துக்கு சிறிய காரியமா இருக்கலாம். இப்ப உதாரணமா நம்ம சுவாமி சித்பவானந்தர் பத்தி இந்த ஒரு நிகழ்ச்சி சொல்லுவாங்க. ஒரு சீடர் வந்து இவர் தனியா இருக்கும்போது காரியங்கள் செய்யும்போது எப்படி செய்யறாருன்னு கொஞ்சம் நோட் பண்ணணும், கவனிக்கணும்னு நினைச்சார். ஒரு நாளைக்கு இவர் அறைக்கு வந்து அவர் கவனிக்காத போது இவர் பார்த்து கொண்டே இருந்தார். அவர் அப்படி திடீர்னு ஒரு நாள் போய் பார்த்த போது அவர் என்ன செய்து கொண்டிருந்தாரா, பென்சில் இருக்குல்ல, அந்த பென்சிலை எடுத்து பென்சிலை சீவினாராம். அந்த மரத்துகளை சீவி சீவி எடுத்தார். அப்புறம் என்ன பண்ணாருன்னு பார்த்தார். குனிஞ்சு கீழே விழுந்த எல்லா மரத்தூள்களையும் அள்ளி அப்படியே கொண்டு போய் அந்த டஸ்ட்பின் சொல்றோமே அந்த குப்பை தொட்டியில போட்டு இல்ல கையை தட்டிட்டு வந்து உட்கார்ந்தாராம். அந்த சீக்கிரத்துக்கு வச்சிருந்திருப்பாங்க இல்லையா, அதை உரிய இடத்துல வச்சாராம். வச்சுட்டு இந்த பென்சில் எடுத்துக்கொண்டு எழுதினாராம். அப்போ அந்த பென்சில் சீவின அந்த ஒரு காரியத்திலேயே எவ்வளவு அழகா நேர்த்தியா முறையா அவர் செய்தாருங்கிறத பார்க்க முடிஞ்சுதான். இது இவர் எவ்வளவு பெரிய மகான், கடவுளை உணர்ந்தவர். ஆனா இந்த பென்சில் சீவுற காரியத்தை இவ்வளவு அழகா செய்துட்டார். இது அற்ப காரியம் என்று நினைத்து அவர் ஒதுக்கவில்லை. எந்த செயலை செய்தாலும் அது சரியாத்தான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டா அது முறையா இருக்கும். உதாரணமா இப்போ சாமி ஒரு புஸ்தகத்தை எடுத்து படிச்சுட்டு இருந்தாங்கன்னா, படிச்சு முடிச்சவங்க என்ன செய்வாங்கன்னா, ஒரு ரெஃபரன்ஸ் சொல்லுவோம்ல, வேற ஒரு முக்கிய விஷயத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப நடுவில் இன்னொரு விஷயத்தை நம்ம குறிப்பை தேடி எடுத்து படிக்கிறோம். படிச்சு முடிச்ச உடனே இந்த புத்தகத்தை கொண்டு போய் திரும்ப அலமாரியில வைத்து விட்டு வந்து உட்கார்ந்து ஏற்கனவே படித்துக் கொண்டிருந்த முக்கிய புத்தகத்தை எடுத்து படிப்பாராம். இது அப்படியே டேபிள்ல போட மாட்டாராம். ஒரு ஒரு தடவை போய் போய் இப்ப சரி ஒரு 10 நிமிஷம் கழிச்சு திரும்ப ஒரு ரெஃபரன்ஸ் ஒரு குறிப்புக்காக அந்த புத்தகத்தை எடுக்கணும்னா கவலைப்பட மாட்டாராம். திரும்ப எந்திரிச்சு போவாராம், எடுத்து பயன்படுத்துவாராம், பயன்படுத்துறப்ப திருப்ப கொண்டு வச்சிருவாராம். அப்போ எப்ப பார்த்தாலும் அவருடைய அந்த மேஜை வந்து சுத்தமா இருக்கும், அனாவசியமான பொருட்கள் இருக்காது. அப்போ பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு பொருள் மட்டும் இருக்கும். சரி, பண்பு மாலைன்னு சொன்னோமே, பண்புன்னா எத்தகைய குணங்கள், எண்ணங்கள், சொல், செயல் இருக்கணும், அதை விளக்குகிறார் சுவாமிஜி. பட்சமாயிருத்தல், தொண்டு புரிதல், நேர்மையாக நடந்து கொள்ளுதல் ஆகியவைகளை அவர்கள் ஓயாது செய்து வந்தனர். அதாவது அந்த மேலோர் பெரியோர் என்ன செய்தார்களாம், அவர்களுடைய எண்ணமும் சொல்லும் செயலும் எப்படி இருந்ததா, பட்சமாயிருத்தல். பட்சம்னு சொன்ன ஒருவருக்கு ஆதரவா நடந்து கொள்வது, நான் உனக்குரியவனா இருக்கேன், நான் உன் கூட இருக்கேன் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்குற மாதிரி ஒருத்தர் நடந்து கொள்வது அன்புடைமை, அவ்வளவுதான். தொண்டு புரிதல், ஆனா எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நான் உனக்கு ரொம்ப அன்பா இருக்கேன், உன்னை நான் நேசிக்கிறேன் இப்படின்னே சொல்லிக் கொண்டிருந்தா அது காரியத்துக்காகாது. அவர்களுக்கு என்ன தேவையோ அந்த உதவியை செய்யணும். அதனால பட்சமாய் இருத்தல் அல்லது அன்பு என்பது தொண்டாக உதவியாக வடிவெடுக்க வேண்டும், தொண்டு புரிதல். அப்புறம் இப்படி தொண்டு புரியுறது இதெல்லாம் ஒரு சுயநல நோக்கத்தோடு செஞ்சா அது சரியா இருக்காது. நேர்மையாக நடந்து கொள்ளுதல், உள்ளத்துல வந்து ஒரு சுத்தமான எண்ணம் இருக்கணும், சுயநலம் இல்லாம இருக்கணும், நினைக்கிறத பேசணும், அது உண்மையா இருக்கணும். உள்ளத்தில் எண்ணுவதும் வாயால் சொல்லுவதும் உடலால் செய்வதும் ஒன்று போல இருக்கணும், அது வாய்மை.
இத்தோடு கூட நாம இன்னும் ரெண்டு குணங்களை கூட சேர்த்துக் கொள்ளலாம். பழி செய்ய நாணுதல். அதாவது பெரியவங்க ஒரு காரியம் தப்பா இருக்குன்னு துவங்கும் பொழுதே புரிஞ்சிடும் அவங்களுக்கு, இது தப்பு, இது செய்யக்கூடாது அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு எச்சரிக்கை வந்துடும். அவங்க சுருங்குவாங்க அதுல இருந்து. அந்த இயல்பு பெரியவங்கள்ட்ட இருக்குமா. அப்புறம் எளியோரிடம் இரக்கம் இருக்குமா. எப்பொழுது நாம உயர்ந்த நிலையில இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக மத்தவங்கள்ட்ட கடுமையா நடந்து கொள்ளக்கூடிய தன்மை இருக்காது, இரக்கம் அவர்களிடம் இருக்கும். இந்த மாதிரி குணங்கள் எல்லாம் எவ்வளவு நாளைக்கு செய்யணும்? ஓயாது செய்து வந்தனர். நல்ல எண்ணங்களை எண்ணுவதும், நல்ல சொற்களை பேசுவதும், நல்ல செயல்களை செய்வதும், இந்த காரியத்தை அவங்க இடைவிடாது செய்து கொண்டிருந்தனர். யாரும் பார்த்தாலும் பார்க்காட்டாலும் அவர்கள் அதை செய்து வந்தார்கள். இப்படி இடைவிடாது செய்ததால் அதெல்லாம் சேர்ந்து அவர்களுடைய பண்பை உருவாக்கிற்று. எப்படி ஒரு வருஷம் என்பது மொத்தமா நமக்கு கிடைக்காம நொடிப்பொழுது நொடிப்பொழுதாக நேர்ந்து கொண்டு போகிறதோ, அப்படி பண்பு என்பது மொத்தமாக அப்படியே திடீரென்று அமைந்து விடாமல் ஒவ்வொரு கணமும் நாம் சொல்லுகின்ற சொல், எண்ணுகின்ற எண்ணம், செய்கின்ற செயல், இவை அனைத்தின் தொகையாக கூட்டாக சேர்ந்த அமைப்பாக கிடைக்கின்றது. அதுதான் ஒருவரின் பண்பு. இதற்கு அனுசரணையாக திருக்குறள் ஒன்றை மேற்கோள் காட்டுகிறார் சுவாமிஜி. எண்பதத்தால் எய்தல் எளிது என்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பண்புடைமை என்பது ஒருவருக்கு பெறக்கூடியது எளிதாகிவிடும். எப்போது? எண்பதத்தால் எய்தல் எளிது. எளிய மக்கள், இவர் ரொம்ப பெரியவர், ஆனாலும் இவர்கிட்ட நம்ம போகலாம், இவர் அணுகுவதற்கு எளியவர் அப்படின்னு நினைச்சு நம்ம கிட்ட நெருங்கி வரணுமா? அந்த மாதிரி நாம இருக்கணுமா? பார்த்தாலே பயமுறுத்தி விரட்டி விடுற மாதிரி இருக்கக்கூடாதான். அப்படி ஈஸிலி அப்ரோச்சபிள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? எளிமையாக சிரமப்படாம இவர்கிட்ட வந்து பேசலாம், நம்ம நினைக்கிறத எடுத்து சொல்லலாம், இவர் ஏதாவது நமக்கு செய்வார் அப்படிங்கிற எண்ணத்தை ஊட்டுற மாதிரி நாம இருக்கணுமா? அதுதான் பண்புடைமை என்று வள்ளுவர் சொல்லுகின்றார். இப்படி இறைவனுக்கு சாத்தக்கூடிய மாலையிலே மலர் மாலையை விடவும் பாமாலையை விடவும் பண்பு மாலையே பெரிது என்று நமக்கு உணர்த்துகிறார் சுவாமி சித்பவானந்தர். ஜெய் ஸ்ரீ சாரதா மகாமாயி கி ஜெய்.
ஜெய்.
ஜெய் ஸ்ரீ சத்குருநாத மகாராஜ் கி ஜெய்.
ஜெய்.